Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 195 ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ்லேருந்து 1500, 2500 வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, காட்டன்லேருந்து இந்த மாதிரி டிஜிட்டல் சாஃப்டிலேருந்து எல்லா விதமான சாரீஸும் வந்து பார்க்க போகிறோம். செமி சில்க் சாரீஸும் வந்து காமிச்சிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி டிஜிட்டல் softy saree தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரீசெண்டாக ரொம்ப ரொம்ப ட்ரெண்டில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 830 ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் ப்ரைஸே. இதில் நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. 700, 650லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் அதை விட இந்த 830 ருபீஸ் சாரீ வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ போத்தீஸ்லேருந்து வந்து போட போகிறேன். அதனால மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்லாம் வந்துட்டு 250 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி வந்துட்டு நம்ம எல்லா விதமான சாரீ கலெக்ஷன்ஸுமே வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த டேசல் வச்சுருக்கக்கூடிய இந்த சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன் சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். 640 ருபீஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான சாரீ கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை க்ளீன்லாம் பண்ண வேணாம். நீங்கள் ஹேண்ட் வாஷ், மிஷின் வாஷ் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரிட்டியான சாரீ. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்லேயும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல்லையும் நான் வந்து புட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்லையும் நிறைய சாரீஸ் வந்து நான் டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் வாட்ஸ்அப் குரூப்பில். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு நிறைய சாரீஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீலாம் ஜஸ்ட் 285 ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன், ரயான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் ஜஸ்ட் 285 ருபீஸ் தான். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்டோரை விசிட் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ்லாம் நீங்கள் வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சாரீஸில் எப்படி பார்த்தாலும் ஒரு கலர்லேயே உங்களுக்கு வந்துட்டு 20 சாரீ, 50 சாரின்னு சொல்லிட்டு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு யூனிஃபார்ம் சாரியாக வாங்குறதுக்கு இந்த சாரீஸ் தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக இருக்கிறதுனால. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க சாரீ வந்துட்டு 260 ருபீஸ் தான். இந்த மாதிரி நிறைய ப்ரிட்டியான சாரீஸ் வந்துட்டு ஒரு செக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து உங்களுக்கு 200 ருபீஸ்லேருந்து 300க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஒரு செக்ஷன் தான், கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷன்.
இந்த செக்ஷனில் உங்களுக்கு இது மாதிரி கிரேப் சில்க்லேருந்து பிராசோலேருந்து எல்லா சாரீஸுமே அவைலபிளாக இருக்குது. பெரிய பார்டர், சின்ன பார்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஷிஃபான் சாரீ, அதுக்கப்புறம் பூனம் சாரின்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the saris வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரீஸாக வந்து இருக்கும். ஏன்னா நிறைய வெப்சைட்டில் வந்து இந்த சாரீஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்த சாரியெல்லாம் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே பக்கத்துலேயே இது மாதிரி உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பீஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கள கூப்பிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீ வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஒரு ஒரு சாரீலேயும் உங்களுக்கு 50 to 100 sarees கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், யூனிஃபார்ம் சாரீ மாதிரி. ஏன்னா அவ்வளோ சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன சாரீ பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இது நிறைய வந்து காமிக்கல, கொஞ்சமாக தான் வந்து காமிச்சிருக்கேன். ரேண்டமாக உங்களுக்கு அப்படியே வந்து காமிச்சிருக்கேன். 750 ருபீஸ்லேருந்து 2500க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே செமி காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். பட்டு சாரீக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த செமி சில்க் சாரீஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இங்கே வந்து ஜஸ்ட் 750லேருந்து உங்களுக்கு 2500ல் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது. ஒரு ஒரு சாரீக்கும் நான் ப்ரைஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துட்டேன். சாரீஸ் வந்து நிறைய காமிக்கல, ஏன்னா வீடியோ ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே ரம்ஜானுக்கான கலெக்ஷன்ஸ், அதனால ரம்ஜானுக்குள்ளே உங்களுக்கு காமிக்கணும்ல, அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ஜஸ்ட் 320 ருபீஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஃபஸ்ட்டு பார்த்த சாரியே. நல்லா வந்துட்டு ஒரு டிசைனர் ப்ளவுஸ் மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து அப்படியே ஃப்ரீ ஃப்ளோவில் விட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீ. நெக்ஸ்ட்டு வந்துட்டு 290 ருபீஸில் இருக்கக்கூடிய பிராசோ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். பிராசோலேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 290 ருபீஸ் தான் இந்த ஒரு கலெக்ஷன்ஸ். அடுத்ததாக வந்துட்டு காட்டன் சாரீலே உங்களுக்கு 490 ருபீஸில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பீஸ் வந்து காமிச்சிருக்கேன், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். இந்த சாரீஸ் எல்லாமே நீங்கள் ஸ்டோர் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். ஆன்லைன் வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட புட்டிக்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு ப்ரிட்டியான சாரீ பாருங்கள், ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 390 ருபீஸ் தான். இது வந்து உங்களுக்கு காட்டன் சாரியில் தான் வந்து வருது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜஸ்ட் 200 ருபீஸ், 190 ருபீஸ்லாம் சாரீஸ் வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து போத்தீஸ்லேருந்து சுடிதார் கலெக்ஷன், சாரீ கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குமரன்லேருந்து சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வந்து போட போகிறேன். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி காட்டன் சாரீ ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து 300லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் 425 ருபீஸில் இருக்கக்கூடிய காட்டன் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லாமே ஹேண்ட் வாஷ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்ருக்க சாரியும் இந்த மாதிரி பாம்பாம் சாரீஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு ப்ரிட்டி சாரீ பார்க்கலாம். இந்த பிளாக் கலர் சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ஜஸ்ட் 590 ருபீஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரா சில்க் மெட்டீரியல் மாதிரி வந்து இருந்துச்சு. எல்லாம் மிக்ஸ்டு தான், ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இந்த ஒரு சாரீ வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் நம்ம ஈஸியாக வியர் பண்ணிவிட்டு ஈஸியாக வாஷ் பண்ணக்கூடிய இந்த டை டை சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு பியூர் காட்டனில் வந்து வரக்கூடிய சாரீ தான். நீங்கள் இது வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம், கலர்லாம் போகாது. ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டை டை பண்ண மாதிரி வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். இதில் ஒரு 3 to 4 varieties வந்து வச்சுருக்காங்க. இது வந்து 500லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து இந்த மாதிரி பெரிய பார்டர் வச்ச சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஜஸ்ட் 530 ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு காமிச்ச சின்ன பார்டர் எல்லாமே 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோவில் பார்த்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஜஸ்ட் 200 ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதெல்லாம் பூனம் சாரீஸ் தான். இதில் வந்துட்டு உங்களுக்கு 180, 195 ருபீஸ்லேருந்தே இருக்குது. ஆனால் அதோட கலர் டிசைன் அந்தளவுக்கு நல்லா இல்லை. அதனால வந்து நான் ரொம்ப காமிக்கல. ஒரு சாரீ மட்டும் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஜஸ்ட் 200 ருபீஸில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது நீங்கள் வந்து கடைக்குள்ளே என்ட்ரானோன்மே ஃபஸ்ட்லேயே ரைட் சைடில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் 200 ருபீஸ் தான். 200, 235, 225 ருபீஸில் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பூனம் சாரீஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 200 ருபீஸ் சாரீஸ். இந்த டிசைனில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துட்டு 225லேருந்து வருது. இதுக்கு எல்லாமே ப்ளவுஸும் இருக்குது. வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்குது, நிறைய டிசைன் வச்ச மாதிரி நிறைய சாரீஸ் இருக்குது. இதுலேயே லைட்டாக ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி சாரீஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவை இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு குமரன் சில்க்ஸ்லேருந்து சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து போட போகிறேன். இந்த ரம்ஜானுக்கு வந்திருக்கக்கூடிய டிஷ்யூ சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல, அதுக்காக வந்து சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.